இந்தியாவில் பாம்பே இல்லாத பகுதி இருக்குன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, இந்தியாவில் 350க்கும் மேற்பட்ட வகையான பாம்புகள் இருக்கு. அவற்றில் 17% பாம்புகள் மட்டுமே விஷத்தன்மை கொண்டதா இருக்கு. அதிக பாம்பு இனங்கள் காணப்படும் மாநிலம் கேரளா தாங்க. ஆனா பாம்புகளே இல்லாத பிரதேசமும் நம்ம நாட்டுல இருக்கு என்பது உங்களுக்கு தெரியுமா? தீவுகளின் கூட்டமான லட்சத்தீவு தான் அது. யூனியன் பிரதேசமான லட்சத்தீவு 36 சிறிய தீவுகளால் ஆனது. லட்சத்தீவின் மொத்த மக்கள் தொகை சுமார் 64,000 தாங்க. மொத்தம் 32 சதுர கிலோமீட்டர் பரப்புல அமைந்துள்ள லட்சத்தீவின் மக்கள் தொகையில 96% முஸ்லிம்கள். இந்து, பௌத்த மற்றும் பிற மதத்தினர் இங்கு 4% தான் இருக்காங்க. இந்த லட்சத்தீவுல 36 தீவுகள் இருந்தாலும் அவற்றில் 10 தீவுகள் மட்டுமே மக்கள் வாழ்கிறாங்க. இதில் கவரட்டி, அகத்தி, அமினி, காட்மன், கிளாண்டன், செட்லாட், பித்ரா, ஆண்டோ, கல்பானி மற்றும் மினிகாய் தீவு ஆகியவை அடங்கும். குறிப்பிடத்தக்க இன்னொரு அம்சம், இவற்றில் பல தீவுகள்ல 100க்கும் குறைவான மக்களே வாழ்றாங்க. மற்றொரு விஷயம் லட்சத்தீவுக்கே உரியது. நாட்டிலேயே பாம்புகள் இல்லாத ஒரே பகுதியும் இந்த லட்சத்தீவு தாங்க. பாம்புகள் மட்டுமில்ல, இங்கு நாய்களும் காணப்படுவதில்லை. லட்சத்தீவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் நாய்களை உடன் அழைத்து வர அனுமதிக்கப்படுவதில்லை. காக்கை போன்ற பறவைகள் இங்கு ஏராளமாக காணப்படுது. அதுவும் பிட்டி தீவில் பறவைகள் சரணாலயமும் இருக்குது. மற்றொரு விஷயமும் லட்சத்தீவின் தனித்தன்மையா இருக்குது. அது ஸ்ரேனியா எனப்படும் கடல் பசு. இந்த கடல் பசு லட்சத்தீவில் தான் காணப்படுது. அழிந்து வரும் அரிய இனமாகவும் இந்த கடல் பசு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.